வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையம் இன்று அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் சிந்தையில் வந்த உதித்த உலக நலன் கருதி அவர் வடித்த கவிதையை ஞானக்களஞ்சியம் ஞானப்பேழை என்ற நூலில் உலக சேவா சங்கம் வேதாத்திரி பதிப்பகத்தின் மூலம் வழங்கியுள்ளது. அதில் ஒரு கவிதையை இன்று உணர்ந்து உரைத்து இயற்கை யோகா மையம் இன்புறுகிறது, மகிழ்கிறது. கவிதை என்ன? ஐந்தொழுக்க பண்பாடு. புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதுமில்லை. அவரவரின் அறிவின் ஆற்றல், உடலின் உழைப்பால் வாழ்வோம் என்ற முடிவும். மதி பிறழ்ந்து மற்றவர்கள் உடல் மனம் வருந்த மாநெறியும். உணவுக்கு பிற உயிர் கொல்லா நோன்பும். பொது விதியை, பிறர் பொருளை, வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி பாதுகாத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும் என்று அந்த கவிதையை வடித்துள்ளார். பாருங்க, புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும். அந்த பண்பாடு புதிய பண்பாடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அப்படி அவர் சொல்கிறதுக்கு காரணம், பண்பாட்டில் ஏதோ பிழை இருக்கிறது. அந்த பிழைகளை திருத்தி சொல்லுகின்ற ஆற்றல் அருட்தந்தைக்கு இருப்பதினால் அவர் அறிவின் துணை கொண்டு அழகாக வடித்துள்ளார். புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம் என்றார். இது இதெல்லாம் இருக்கவே கூடாதுன்றார், ஒழித்திடணுன்றார். போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதுக்கு அடுத்த அவர் சொல்லக்கூடிய முதல் பண்பாடு என்னன்னா, அதிக சுமை ஏதும் இல்லை, அதிக சுமை ஏதும் இல்லை, அவரவரின் அறிவின் ஆற்றலால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும். ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருங்க. அவரவர்களின் அறிவை பயன்படுத்தி உடல் உழைப்பால் வாழ வேண்டும் என்ற முடிவுக்கு வர வேண்டும். பிழைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது, உழைக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அப்போ அறிவு என்பது என்ன? அற்றம் காக்கும் கருவி என்று வள்ளுவன் சொல்லும். செருவார்க்கும் உள்ளழிக்கலாகாது அரண் என்றும் சொல்லும். பகைவனையும் பண்பு இழந்தவனையும் நெறிப்படுத்தி முறைப்படுத்தி பகைமை ஒழித்து இறப்பை நீக்கும் வல்லமை வாய்ந்தது அறிவு என்பது அந்த குறளின் பொருள். அந்த அறிவை நாம் பயன்படுத்த வேண்டும். அவரவரின் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால். காந்திஜி சொல்லும்போது உழைப்பாமல் உழைக்காமல் எவனுக்கும் இந்த உலகில் உண்ணுவதற்கு உரிமை இல்லை என்று சொல்லுவார். உழைத்து வாழ வேண்டும் என்று சொல்லுவார். பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே என்று சொல்லுவார். உழைப்பு தான் வேண்டும். எனவே தான் அவரவரின் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும். மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்தா மா நெறியும் அப்படின்னு குறிப்பிட்டார். மதிகெட்டு நான் அந்த காரியத்தை செய்துட்டேன் அப்படின்னு சில நெறியாளர்கள் உணர்ந்து சொல்லுவார்கள். நான் அப்போ மதிகெட்டுட்டேன். அதை மதி பிறழ்ந்துன்னு கவிதையில் இவர் அழகாக சொல்கிறார். மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்தா மா நெறியும். அதுதான் மாநெறி, சிறந்த முறை, சிறந்த வாழ்வு, உலக உயர்வுக்கு வழிகாட்டும் பண்பு. எனவேதான் பிறர் மனம் உடல் வருந்தா மாநெறியும்.
உணவுக்கு பிற உயிர் கொல்லா நோன்பும். வள்ளல் பிரானுடைய கருத்து இங்கே வருது. ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். உணவுக்கு பிற உயிர் கொல்லாமை வேண்டும். உணவை உற்பத்தி பண்ணும் தகுதியும் திறமையும் அறிவும் மனிதர்களுக்கு இருக்கிறது, விலங்கினங்களுக்கு இல்லை. அதனால் விலங்கினங்கள் ஒன்றை ஒன்று பிடித்து அடித்து துன்புறுத்தி வதைத்து உண்டு உயிர் வாழ்கிறது. நாம் அப்படி வாழணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு அருமையாக உழவு தொழிலையும் நெசவு தொழிலையும் மற்ற வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி என்ற முறையினிலே தர்மத்தினிலே தொழில் செய்யும் தகுதியும் அறிவும் நம்மிடம் இருக்கிறது. எனவே உணவுக்கு பிற உயிர் கொல்லாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சீனாவில் இந்த மாதிரி மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிட்டதுனால தான் கொரோனா வந்தது அப்படின்னு விஞ்ஞானம் கூறுகிறது. எனவே உணவுக்கு பிற உயிர் கொல்லாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்தாம் மா நெறி வேண்டும் என்று சொல்லுகிறார். அவரவர் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்தல் என்ற முடிவு வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லுகின்றார். பொது விதியை, ஜென்ரல் ரூல், காமன் பிரின்சிபல், அது காமன் சென்ஸ்ன்னு சொல்கிறோம். பொது விதியை, பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு அப்படின்றார்ல ஒரு கவிஞர், அந்த மாதிரி பொது விதியை, பிறர் பொருளை, வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்திடல் வேண்டும். பிறர் துன்பம் போக்கும் அன்பு வேண்டும். மற்றவர்கள் துன்பங்களை போக்கக்கூடிய அன்பு வேண்டும். பிறர் துன்பம் போக்கும் அன்பு வேண்டும். இப்படி வேண்டுகின்றார். இந்த கவிதை என்ன ஒரு தடவை சொல்லி பார்க்கலாமா அழகா? புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும் வேண்டும், புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம். புதியதோர் பண்பாடு உலகுக்கு வேண்டும்.
அதிக சுமை ஏதும் இல்லை, அதிக சுமை ஏதும் இல்லை, அவரவரின் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும், அவரவரின் அறிவின் ஆற்றலால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும், மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்த மாநெறியும், மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்த மாநெறியும், உணவுக்கு பிற உயிர் கொல்லா நோன்பும், உணவுக்கு பிற உயிர் கொல்லா நோன்பும், பொது விதியை பிறர் பொருளை பொது விதியை பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காப்போம். பிறர் துன்பம் போக்கும் அன்பு வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.